வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி எட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென் மாவட்டங்களில் இருந்த மழை டெல்டாவிற்கும் தொடங்கும் என்றும் தொடங்கியது. தற்பொழுது திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வரைக்கும் தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு அதிகாலை நேரத்தில் காரைக்காலுக்கு கூட மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கி இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தின் செங்கம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்திலையும் சேலம் மாவட்டத்திலையும் நேற்றைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுத்த நிலையில அதிகாலை டெல்டா மற்றும் காரைக்கால் பகுதிகளில், அதாவது டெல்டா மாவட்டங்களின் காரைக்கால் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பொழிந்த மழைப்பொழிவு இனிமேல் படிப்படியாக வடகடலோரத்திற்கும் முன்னேறி இருக்கிறது. தென் மாவட்டங்களிலிருந்து டெல்டா வந்த மழை இனிமேல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் கிடைக்கப்பெறும். இன்றைக்கு மதியமே டெல்டாவிற்கு மழை இருக்கிறது. வடகடலோரத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே இனிமேல் படிப்படியாக வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரத்தில் ஒரு முறையும் மதியம் மாலை நேரத்தில் ஒரு முறையும் மழை இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய இருபத்தி எட்டுக்கு மேல் தீவிரமடையும் என்றும் கண்டிப்பாக தீவிரமடைய இருக்கிறது. பரப்பில் அதிகரிக்கும். ஒன்றாம் தேதிக்கு மேல் மேலும் தீவிரமடையும். ஐந்தாம் தேதிக்கு மேல் மேலும் கொஞ்சம் தீவிரமடையும். எட்டாம் தேதிக்கு மேல் பரவலாக கன நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. பொதுவாக அக்னி நட்சத்திர காலத்தில் அக்னி வெயில் சூடு தெரியாது. சூடு இல்லாத ஒரு புழுக்கம் நிறைந்த ஒரு அக்னி ஒரு மந்தமான வானிலையாக இருந்து கொண்டிருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆக கண்டிப்பாக மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகி அக்னியை அனலை குறைத்து புழுக்கம் வியர்வையை கொடுத்து மாலை இரவு இடிமழை பொழிவு அனைவருக்கும் உண்டு என்பதை நினைவில் கொண்டு அறுவடை விவசாயிகள் உள்ளிட்டவர்கள் வானிலையோட விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.